ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க ஆரம்பித்து விட்டன. பிள்ளைகள் இருவரையும் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அப்பாடாவென்று களைப்பாக வந்து சோஃபாவில் அமர்ந்தாள் கீதா. இந்த 8ஆம் நம்பர் ஸ்பேனரை பார்த்தியா என்றவாறு லுங்கியை மடித்து கட்டிக்கொண்டு உள்ளே வந்தான் ஆனந்த். ஏங்க, நானும் தான் வீட்டில் சமைக்கிறேன், துவைக்கிறேன், பாத்திரம் தேய்க்கிறேன். என்னைக்காச்சும் உங்ககிட்ட வந்து கடுகு டப்பா காணோம், சோப்பா காணோம், துண்டை பார்த்தீங்களான்னு கேட்டிருக்கேனா? ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சா மறந்துட வேண்டியது. இருந்த டென்ஷனை எல்லாம் ஆனந்திடம் காட்டிவிட்டு சற்று நேரம் சோஃபாவிலே இளைப்பாறிக் கொண்டிருந்தாள் கீதா. பசங்க ஸ்கூலுக்கு போகலைன்னா சேட்டை பண்ணுறாங்கன்னு டென்ஷன் ஆகுறது, போனாங்கன்னா அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிட்டு டென்ஷன் ஆகுறது. இந்த பொம்பளைங்களே இப்படிதான்ப்பா. ஆனந்த் சும்மா இல்லாமல் வம்படியாக பேசிக்கொண்டே டூல்ஸ் பாக்ஸில் ஸ்பேனரை தேடிக்கொண்டிருந்தான். பைக்கின் நம்பர் பிளேட் லூஸாக இருக்கவும் அதை சரிபார்க்க ஆரம்பித்து அப்படியே வண்டியின் ஒவ்வொரு பகுதியாக துடைத்து எண்ணெய் விட்டு கொண்டிருந்தான். ஆனந்த் பேசுவது எதையும் சட்டை செய்யாமல் அழுக்கு துணிகளை எடுத்து ஊறப்போட ஆரம்பித்தாள் கீதா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வீடே அமைதியாக இருந்தது. இவ்வளவு நாட்களாக பிள்ளைகள் ஓடியாடி சத்தம் போட்டு விளையாடி கொண்டிருந்த இடங்களெல்லாம் அமைதியாக இருந்தன. கீதாவுக்கு இந்த வெறுமை என்னவோ போலிருந்தது. இந்த கோடை விடுமுறைக்கு பிள்ளைகள் புதிதாக வாங்கி வைத்திருந்த மீன் தொட்டியில் வண்ண மீன்கள் சலனம் இல்லாமல் நீச்சலிட்டுக் கொண்டிருந்தன. கீதாவின் கண்கள் அந்த வண்ணங்களிலேயே மூழ்கி போயின. 2 மாதங்களாக ஆனந்திடம் பர்சனலாக எதுவும் பேசிக்கொள்ளவில்லை என்பதை அப்போதுதான் அவள் லேசாக உணர ஆரம்பித்தாள். திருமணமான புதிதில் ஆனந்த் கீதாவுக்கு இதே மாதிரி ஒரு மீன் தொட்டியை வாங்கி வந்து பரிசு கொடுத்து கட்டியணைத்து முத்தம் கொடுத்ததை இப்போது மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருகிறாள். பிள்ளைகள் பள்ளிக்கு போன பிறகு எப்போதாவது கீதாவை பகலில் அழைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தான் ஆனந்த். 2 பிள்ளை பெற்றதுக்கப்புறம் பகல் என்ன கொஞ்சல் வேண்டியிருக்கு என்று கீதா வேண்டுமென்றே பாவனை செய்வதும் அவள் பாவனையை புரிந்து கொண்டு ஆனந்த் அவளை இழுத்து கொண்டு போய் கட்டிலில் தள்ளுவதும் என ரொமான்ஸுக்கு கொஞ்சமும் பஞ்சம் வந்ததில்லை. ஆனால் இப்போது 2 மாதங்களாக பிள்ளைகள் வீட்டில் இருந்ததால் ஏற்பட்டிருக்கும் பெரிய இடைவெளியை கூட நினைத்து பார்க்காமல் ஆனந்த் ஏன் வண்டியை கழுவிக் கொண்டிருக்கிறான் என்று புரியாமல் கோபத்தில் துணிகளை அடித்து துவைத்துக் கொண்டிருந்தாள் கீதா. இந்த வீட்டில் ஒரு வாஷிங் மிஷின் கூட இல்லை. நம்ம தானே கஷ்டப்பட்டு துணி துவைக்கிறோம். கூடமாட ஒத்தாசை பண்ணலைனாலும் பரவாயில்ல, பின்னாடி வந்து நின்று 4 வார்த்தை அன்பா பேசுனா என்ன? பசங்க கூட வீட்டில் இல்லையே, அப்படியே பின்னாடி வந்து கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கித்தம், என்ன மனுஷனோ தெரியல. ஆனந்த் அவளை கண்டு கொள்ளவில்லை என்கிற எரிச்சலில் தன் கற்பனைக்கு உருவம் கொடுக்க முடியாமல் மனதுக்குள் புலம்பிக் கொண்டே இன்னும் இன்னும் இருக்கிற கோபத்தை எல்லாம் அழுக்கு துணிகளின் மீது காட்டிக் கொண்டிருந்தாள். என்னடா என்னைக்கும் இல்லாமல் ஒரு மனுஷன் வண்டியை சுத்தபத்தமாக தொடச்சிட்டு இருக்கானே, அப்படியே ஒரு ரவுண்டு போகலாம் வரீங்களான்னு கேட்குறாளா பாரு. எப்போ பாரு அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு கிடப்பா. எதுனாலும் நம்ம தான் போய் மகாராணி கிட்ட கெஞ்சணும். இந்த பக்கம் ஆனந்த் கீதாவை திட்டிக் கொண்டே வண்டியை துடைத்து கொண்டிருந்தான். வானம் மேகமூட்டத்தோடு இருப்பது இருவரையும் இன்னும் இன்னும் இம்சை செய்து கொண்டே இருந்தது. பின்வாசலின் ஒரு பக்கம் ஆனந்த் வண்டியை கழுவுவதும் கீதா துணி துவைப்பதுமாகவே நிமிடங்கள் நகர்ந்து போயின. அடித்து துணி துவைக்கும் போது பட்டு தெரித்த சோப்பு நீர் ஆனந்தின் கண்ணில் விழவும் அவன் ஆவென்று கத்திக்கொண்டே கண்ணை கசக்க ஆரம்பித்தான். ஏடி பார்த்து துவைக்க மாட்டியா? கீதாவை பார்த்து கத்தவும் தூரமாக போய் வண்டியை கழுவ வேண்டியது தானே என்று கீதா பதிலுக்கு கத்தவும் இருவருக்குள்ளும் தேவையில்லாமல் சண்டை மூண்டது.
தாபத்தில் தவித்த இருவரும் அதை ஒருவருக்கொருவர் காட்டிக்கொள்ளாமல் யார் முதலில் அழைப்பது என்கிற ஈகோவிலேயே பொய் கோபம் வளர்த்து கொண்டு இப்போது நிஜத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். துவைக்க வேண்டிய துணிகளை பாதியிலே விட்டுவிட்டு ஹாலில் வந்து அமர்ந்தாள் கீதா. கையில் இருந்த டூல்ஸ் பாக்ஸை கோபத்தில் தூக்கி வீசிவிட்டு ஆனந்தும் பால்கனி ஊஞ்சலில் அமர்ந்திருந்தான். துணி துவைத்த ஈரம் கீதாவின் உடையெங்கும் காயாமல் இருந்தது. ஆனந்தின் சட்டையை ஊற வைக்கும் முன் பாக்கெட்டிலிருந்து எடுத்த ஒரு சிறிய பாலித்தீன் கவரை ஜாக்கெட்டுக்குள் செருகியிருந்தாள் கீதா. இப்போது நிதானமாக அந்த கவரை எடுத்து பிரித்து பார்க்க ஏதோ ஒரு பொருளை வாங்கியதன் ரசீது போல் தெரிந்தது. ஈர கைகளை துடைத்து கொண்டு படித்தாள். புதிய வாஷிங் மிஷின் வாங்கியிருப்பதன் ரசீது அது. நேற்றைய தேதியில் ரசீது இருக்கிறது. ஆனந்திடம் எப்படி இது பற்றி கேட்டு தெரிந்து கொள்வது என புரியாமல் ரசீதை எடுத்து டீப்பாய் மீது வைத்துவிட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாள். பால்கனி அருகே இருந்த சிறிய பிரம்பு கூடையில் சம்மங்கி பூக்கள் நிரம்பியிருந்தன. சம்மங்கி பூ வைத்தால் ஆனந்தத்துக்கு பிடிக்கும் என்று அந்த நறுமணத்தில் அவன் அப்படியே சொக்கிப்போய் கட்டில் வரை அழைத்து போவான் என்பதும் கீதாவுக்கு நன்றாகவே தெரியும். 2 மாதங்களாகவே கீதாவின் தலையில் சம்மங்கி பூக்கள் இல்லை. கொடியில் பூத்து வாடி உதிர்ந்த பூக்களை பார்த்து கண்டும் காணாமல் போனவன் இப்போது ஊசியால் நேர்த்தியாக கோர்த்து வைக்கப்பட்டிருந்த சம்மங்கி சரத்தை பார்த்ததும் என்னவோ போலாகிறான். பால்கனியில் இருந்து கொண்டே மெதுவாக கீதாவை எட்டி பார்க்கிறான். இருவருக்குமிடையே அமைதியோ அமைதி. யார் முதலில் அழைப்பது என்கிற ஈகோ இப்போது சண்டையில் முடிந்து யார் முதலில் பேசிக்கொள்வது என்பதில் வந்து நிற்கிறது. தெருவில் ஒரு வாகனம் வந்து நிற்கவும் இருவரும் ஒரு சேர எட்டி பார்க்கிறார்கள். வாஷிங் மிஷினை டெலிவரி செய்ய வந்த வாகனம். வந்தவர்கள் மிஷினை இறக்கிவிட்டு செல்கிறார்கள். இன்னும் ஏசி வாங்கினதுக்கே இஎம்ஐ முடியல, இதில் வாஷிங் மிஷின் ஒன்று தான் குறைச்சல். அலட்டி கொள்ளாமல் பின்வாசல் போனாள் கீதா. சம்மங்கியின் நறுமணத்தில் ஈகோவை விட்டுவிடலாமா, இல்லை வாஷிங் மிஷினை கண்டு கொள்ளாமல் போனதற்காக கோபத்தில் இருக்கலாமா என்றெல்லாம் 2 விதங்களில் யோசித்துக் கொண்டிருந்தான் ஆனந்த். பின்வாசலில் இருந்து மீண்டும் துணி துவைக்கும் சத்தம் கேட்கிறது. நேராக வேகமாக அங்கு வந்து நின்றான் ஆனந்த். இப்போ எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? வாஷிங் மிஷினை பிரிச்சு பார்க்கலையா? சொல்லிவிட்டு மீண்டும் அங்கிருந்து நகர்ந்தான் ஆனந்த். கீதாவுக்கு என்னவோ போலிருந்தது. அடித்து துவைத்ததில் பைக்கெல்லாம் சோப்பு நீர்க்கரைகள். பக்கவாட்டு கண்ணாடியை முந்தானையால் துடைத்துவிட்டு பார்க்கிறாள். ஆனந்த் அவள் பின்னால் வந்து நிற்பது முன்னால் இருக்கும் கண்ணாடியில் பிம்பமாய் விழுகிறது. மீண்டும் ஒரு முறை கண்ணாடியை துடைக்கிறாள். கிரீஸ் கரை போகவில்லை. அப்போது ஒரு கை அவள் இடுப்பை வளைத்து பிடித்து கொண்டு இழுத்து அணைக்க முயல்கிறது. சட்டென திரும்புகிறாள். கிரீஸ் கரை ஆனந்தின் முகத்தில் தான் படிந்திருக்கிறது. ஈகோவை துடைப்பதா இல்லை அவன் முகத்தில் இருக்கும் கிரீஸ் கரையை துடைப்பதா என ஒரு கணம் யோசிக்கிறாள். எல்லாவற்றையும் துடைத்து போட்டுவிட்டு இடுப்பில் கை வைத்திருக்கும் ஆனந்துக்கு முன்பு ஈகோ காட்டுவதில் பலன் இல்லை என்று யோசிக்கிறாள். மிஷின் வாங்கினா சொல்ல மாட்டீங்களா? செல்ல கோபம் பூத்தாள். என்னை எவ்வளோ வேணும்னாலும் அடிச்சு துவைச்சுக்க, துணியெல்லாம் பாவம் இல்லை, அதான் சொல்லாம கொல்லாம வாங்கிட்டேன். மெதுவாக சிரித்தான் ஆனந்த். அவனை முட்டி தள்ளிவிட்டு சம்மங்கி சரத்தை தலையில் சூடினாள். மகரந்தம் மொய்க்கும் வண்டை போல ஓடி வந்து அவள் முதுகில் ஒட்டி கொண்டான் ஆனந்த். இருவருமே கொள்ளை காதலை உள்ளுக்குள் தேக்கி வைத்திருக்கிறார்கள். அதை யாராவது முதலில் சொல்லியிருக்கலாம், அல்லது சிறிய சமிக்கையாவது செய்திருக்கலாம். ஈகோவால் சண்டை போட்டு சமாதானமாகி பின் காதலால் மட்டுமே ஈகோவை வென்றெடுத்திருக்கிறார்கள்.
பசங்க வர்றதுக்குள்ள வண்டியில ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாமா என்றாள். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரவுண்டு போலாமா என்று கண்ணடித்தான். எதுவும் சொல்லாமல் கட்டி கொண்டாள் கீதா. அவன் முகத்தில் படித்திருந்த கிரீஸ் கறை அவள் பின்னங்கழுத்திலும் பதிந்தது.